ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளிலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? ஸோ நிறைய யூடியூப்பில் வந்து நான் வீடியோஸ்லாம் பார்த்தேன், தீபாவளி எப்படிலாம் எல்லோரும் செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி போச்சு தீபாவளி. எனக்கு வந்து ஃபுல்லாக மருந்து, டேப்லெட் இந்த மாதிரி தான் போச்சு. லாஸ்ட் டைம் தீபாவளிக்கெலாம் நிறைய விளாக்ஸ் போட்டிருந்தேன். இந்த டைம் ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, இதுக்கப்புறமும் சரி, என்னால் வீடியோவே போட முடியல. ஏன்னா என்னோடய பாடி கண்டிஷன் அப்படி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேல் மார்னிங் எப்பவும் போல் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து டிமார்ட் கிளம்பிட்டேன். லாஸ்ட் டைம் விட இந்த திங்ஸ் நான் அதிகமாக தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தீபாவளி ஸ்டில் தீபாவளி ஆஃபர் வந்து இன்னமும் இருந்தது. ஸோ வாங்க வேண்டிய எல்லாமே வாங்கிட்டு, சாஸ் ஐட்டமே எனக்கு நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு இந்த காய்ச்சலுக்கு வந்து எனக்கு ஏதாவது நல்ல காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ பெப்பர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அதுவும் கொஞ்சம் கோல்டு காஃபுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி அதுதான் இன்றைக்கி நான் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப ஸ்பைஸியாகவும் இருந்துச்சு, ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் எங்கள் ஏரியா அப்படி தான் இருந்துச்சு. எப்போவுமே எல்லா இயரும் சரி கந்த சஷ்டி விரதம் வந்து அவ்வளோ ஃபாலோ பண்ணுவேன். பட் என்னால் இந்த பாடி கண்டிஷனோட ஃபாலோ பண்ண முடியல.